கர்பலா என்ற இடத்துல வச்சு இந்த உபைதுல்லா இப்னு ஜியாதுடைய படை அவரை என்ன செய்யுது, அவங்க ஈராக்குக்கு வந்து சேர்றாங்க. அதுக்குள்ள என்ன செஞ்சது, அவங்க அதான் மீட் பண்ணிட்டாங்க. மீட் பண்ணின நேரத்தில் பல வகையான பேச்சுவார்த்தைகளுக்கெல்லாம் அது பெரிய செய்தி, நான் சுருக்கமா சொல்றேன். எல்லாவற்றுக்கும் பின்னால கடைசியாக ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்ப என்னை விட்டுருங்க, நான் திரும்புகிறேன் என்று சொன்னார்கள். யுத்தத்துக்கெல்லாம் அவர் என்ன செய்யல, அப்ப ஏற்றுக்கிட்டாரு. நான் வந்து இங்க வந்து எதற்காக வேண்டி வரல, எனக்கு ஒரு பெரியோர் சமுதாயம் பையத்து செய்திருக்கிறார்கள் என்பதற்காக தான் நான் வந்தேன். ஆனா இவ்வளவு கடிதம் எழுதின கூஃபாவாசிகள் யாரும் அங்க வரல, யாரும் என்ன செய்யல. இவ்வளவு கடிதம் எழுதினாங்க தானே, இவ்வளவு பையத்தை செஞ்சாங்கன்னு சொன்னாங்க தானே, அவங்க யாருமே என்ன செய்யல, வரல. அப்பதான் அவருக்கு விளங்குது, ஒன்றில் கூஃபாவாசிகள் எழுதினார்கள், அல்லது கூஃபாவாசிகள் பொய்யாக எழுதினார்கள், அல்லது அவர்களுடைய கடிதத்தோடு சேர்த்து முனாஃபிக்குகள் என்ன செஞ்சுக்கிறாங்க, இந்த செய்திகளை கூட்டி இருக்கிறார்கள். ஆனா அவங்க யாருமே உதவிக்கு வரல. இந்த நேரத்துல இவர் கேட்கிறார், யாரு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மன்னிப்பு கேட்கிறாங்க. மன்னிப்பு என்று சொன்னால் அதாவது அவங்கள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்டதுன்னு அர்த்தம் அல்லது நான் யுத்தம் செய்யல, நான் போயிடுறேன், எங்களை வந்து என்ன செஞ்சிருங்க, சேஃப்டியா நீங்க விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா விடல. அவர் பலவிதமான அவமானப்படுத்துகிற அமைப்புல நிபந்தனைகளை என்ன செய்தாரு, வச்சாங்க அந்த படையினர். இந்த இடத்துல தான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீங்க விடவில்லை என்று சொன்னால் எங்கள ஒரு உயிர் இருக்கும் வரைக்கும், எனக்கு உயிர் இருக்கின்ற வரைக்கும் நான் உங்களோடு என்ன செய்வேன், போராடுவேன் என்று ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்தார்கள். அப்பொழுதுதான் அறிந்தேன். ஏன்னா அவங்க கோழையாகலாம் மன்னிப்பு கேட்கல, தேவையில்லாத ஒரு ஃபித்னா தேவையில்லை என்று தான் என்ன செஞ்சாங்க, சொன்னார்கள். அதுக்கு பின்னால தான் அந்த யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தில் சொல்ல போனால் அதாவது முழுமையாக கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லுகின்ற அளவில் அத்தனை பேர் என்ன செஞ்சாங்க, அதுல கொல்லப்பட்டார்கள். அவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு யுத்தமாக நடந்தது. ஹுசைன் ரலியல்லாஹுடைய தலை தனியாக துண்டிக்கப்பட்டது. ஹுசைன் ரலியல்லாஹுடைய தலை தனியாக துண்டிக்கப்பட்டது, டமஸ்கஸுக்கு அனுப்பப்பட்டது தனியாக. இதுதான் அதாவது யசீதுக்கு வந்த பெரிய ஒரு விமர்சனம். ஆனால் யசீத் வந்து அந்த செய்தி கேள்விப்பட்ட உடனேயே அவர் வந்து அதுல இருந்து என்ன செஞ்சாரு, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, நான் நிரபராதின்னு சொன்னாரு. நான் அப்படி வெட்ட சொல்லவில்லைன்னு யசீத் என்ன செஞ்சாரு, பின்வாங்கினார். நான் அந்த எந்த மாதிரி எந்த கட்டளை நான் சொல்லவில்லை, இப்படி ஒரு அநியாயத்தை செய்து விட்டீங்கன்னு யசீத் கண்டித்தார், கவலைப்பட்டார். அந்த மாதிரி செய்தவர்களுக்கெல்லாம் என்ன செஞ்சாரு, கடுமையான எச்சரிக்கையெல்லாம் விடுத்தார். ஆனால் அவங்கள தண்டிக்க முடியவில்லை. காரணம், இந்த இடத்துல நடந்தது வந்து இஸ்லாமிய ஆட்சிக்கு எதிராக கிளம்பி வந்த கூட்டத்துக்கு எதிரான யுத்தம் என்கின்ற அடிப்படையில் தான் என்ன செய்தது அங்க இன்னைக்கு இருந்ததே தவிர சட்டப்படி தண்டிப்பதற்கான இந்த வழி என்ன செய்யல, யசீதுக்கு இருக்கவில்லை. ஆனால் இது எப்படி சொல்ல போனாலும் ஒரு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தால் என்ன ஆக்ஷன் எடுப்பார்களோ அந்த ஆக்ஷனை யசீத் என்ன செய்யல, எடுக்கல. ஆனால் அவர் அதுக்காக வேண்டி வருந்தினார், நான் இதை சொல்லல, அதுக்கு சம்பந்தப்படலைன்றது உண்மை. யசீத் அப்படி சொன்னதெல்லாம் எனது உண்மை. ஆனால் அவருடைய ரிசல்ட், அவருடைய முடிவுகள் என்ன செய்யல, ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஒரு ஆட்சியாளர் இருந்தா எந்த முடிவு எடுப்பாங்களோ அந்த முடிவு என்ன செய்யல, அவர் எடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடம் இருக்குது, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்ட அவங்க என்ன நினைச்சிருக்கோம்னு சொன்னால், ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்தமே செய்திருந்தாலும் கூட உபைதுல்லா இப்னு ஜியாது போன்றவர்கள் என்ன செஞ்சிருக்கோம்னு சொன்னா, உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி தன் உயிரை மாய்த்து கொண்டார்களோ அந்த யுத்தத்தில் அது மாதிரி நபர்களாக அவர்கள் இருந்திருக்க வேண்டும். காரணம், ஹுசைன் யாரு, இவங்களாம் யாரு? ஹுசைன் ரதியல்லாஹு யாரு, உபைதுல்லா இப்னு ஜியாத் யாரு? அப்ப அந்த இடத்தை கூட யோசிக்கிற அளவுக்குள்ள இறையச்சம் உள்ளவர்களாக அவர்கள் என்ன செய்யவில்லை, இருக்கவில்லை. எனவே இந்த இடத்துல யசீத் மீது தவறு வரக்கூடிய இடம் இதுதான். பொருத்தம் இல்லாத ஆட்சியாளரை அந்த இடத்துல வைத்தது. ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயத்துல மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்காதது, இதெல்லாம் அவருடைய குற்றமாக என்ன செய்கிறது, வந்து சேர்கிறதே தவிர ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை கொல்ல வேண்டும் என்று அவர் திட்டமிடவில்லை. அது கொல்லக்கூடாது என்பதற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சாரு, எல்லாம் உண்மைதான். ஆனா இவர் எடுத்த முடிவுகளை கடைசியில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ரிசல்ட்டுகளை நடவடிக்கைகளும் வந்து உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் அலி ரதியல்லாஹு அன்ஹு போன்ற சிறந்த ஹலீஃபா ஆட்சியாளர் ஒருவர் இருந்தால் எப்படி எடுப்பாங்களோ அப்படி என்ன செய்யல அவர் எடுக்கவில்லை என்பதுதான் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய செய்தியாக வந்து நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதுல கொல்லப்பட்டவர்கள்ல நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இப்ராஹிம் நஹி சொல்றாருன்னு சொன்னா, அவர் ஈராக்கை சேர்ந்தவர். லவ் குன்து ஃபீமன் கத்தல் அல் ஹுசைன், ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு கொண்டவர்கள் பட்டியலில் நான் இருந்து தும்ம உதுகில்துல் ஜன்னா, அல்லாஹ் எனது பாவங்களை மன்னித்து அல்லாஹ் என்னை சொர்க்கத்தில் நுழைத்திருந்தால், கொண்டவர்களே நான் இருந்து பின்னர் அல்லாஹ் என் பாவங்களை மன்னித்து அல்லாஹ் சொர்க்கத்திலே நுழைத்திருந்தால், லஸ்தஹ்யைது அன் அந்துர இலா வஜ்ஹி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி முகத்தை பார்க்க நான் வெட்கப்பட்டிருப்பேன் என்று சொன்னாங்க. எப்படி ரசூலுல்லாஹ் முகத்தை நான் பார்ப்பேன்? சொர்க்கத்துக்கு அல்லாஹ் தஆலா என்னை மன்னிச்சே அனுப்பி இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேரரை கொண்டு விட்டு நான் எப்படி சொர்க்கத்துக்குள்ள போவேன் அப்படி என்று சொல்லி என்ன செய்றாரு இப்ராஹிம் மன்னகை அந்த அதனுடைய அந்த அந்த நிகழ்வுடைய கேவலத்தை என்ன செய்றாரு, விளங்கப்படுத்தி காட்டுறாரு. ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிச்சயமாக சொர்க்கவாதி நம்மளுக்கு தெரியும், சொர்க்கத்துடைய இளைஞர்களுடைய தலைவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது நம்மளுக்கு தெரியும். அப்படி இருக்க ஒரு ஈமான் உள்ளவனுக்கு எப்படி அவரை வெட்ட நினைவு வரும், எப்படியான மனநிலை வரும்? அதனாலதான் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல்ட்ட கேட்ட நேரத்தில் சில மக்கள் சொல்றாங்க, நான் யசீதை விரும்புகிறேன் என்று சொல்றாங்களே அப்படி என்று கேட்ட நேரத்தில் அஹ்மது இப்னு ஹம்பல் சொன்னார்கள், எப்படி ஒரு முஃமின் யசீதை விரும்ப முடியும் என்று கேட்டாங்க. ஒரு முஃமின் எப்படி யசீதை விரும்ப முடியும் என்று கேட்டாங்க. அதாவது யசீத் எங்கட விருப்பத்துக்குரியவராக ஆளாக மாற முடியாது. இவ்வளவு செஞ்ச பின்னால விருப்பத்துக்குரிய ஒரு ஆளாக என்ன செய்யலாது, மாற முடியாது. ஆனால் நம்ம லக்னத்தை செய்ய மாட்டோம், அவ்வளவுதான். ஏன்னா எங்களுக்கு வந்து அதை பற்றிய தஃபாசீல்கள் விரிவுகள் தெரியாது. அவர் தன்னை ஒதுக்கி கண்டாடுற விஷயங்கள் நம்மளுக்கு தெரியுது. அதனால் லஅனத்து செய்ய மாட்டோமே தவிர விருப்பத்துக்குரிய ஆளாக எங்களுக்கு எப்ப என்ன செய்யலாது, மாற முடியாது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.